தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரத்தை பொறுத்த மட்டும் லாபம் சூப்பராகவே இருக்கும். ஆனால் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரவுக்கு மீறிய செலவுகள் வந்து இந்த வாரம் இருக்கும். ஸோ எந்த செலவு பண்ணும்போதும் இது தேவைதானா அப்படின்னு யோசிச்சு பார்த்து நீங்கள் செலவு பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறீங்கன்னா அந்த பொதுவான காரியங்களை வந்து நீங்கள் நிறைய ஈடுபாட்டோட செயல்படுவீங்க. அதனால நீங்கள் இந்த பொதுவாக ஆளுக மத்தியில் வந்து உங்களுடைய பேச்சுக்கு வந்து மரியாதை இருக்கும், உங்களுடைய வாக்கு வந்து மேன்மைப்படும். சமுதாயத்தில் உங்களோட மதிப்பு இந்த வாரம் வந்து அதிகமாகவே உயரும். பெற்றவர்களும் இருந்தாலும் சரி, உங்களோட பிள்ளைங்களோட உடல்நிலையிலையும் சரி, நீங்கள் ரொம்ப அக்கறையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த வாரம் ஒரு சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கூட இருப்பவங்களோட உடல்நிலையில் வந்து நீங்கள் அக்கறை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்கும். உங்களை சுற்றி எப்போவுமே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் இருக்கும். அவங்களால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாரமாக தான் இந்த வாரம் இருக்கும். உறவினர்கள் மூலமாகவும் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். கூட பிறந்தவங்கெல்லாம் உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்களாலையுமே உங்களுக்கு ஆதாயமும் அனுகூலமும் தான் ஏற்படும். இந்த வாரத்தை பொறுத்த மட்டும் தொழில் வியாபாரம் சூழ்நிலை காரணமாக நீங்கள் வெளியூர் பயணம்லாம் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். அதனாலேயும் உங்களுக்கு ஆதாயம் தான் கிடைக்கும். இந்த வாரம் உங்களோட தொழிலில் வந்து கொஞ்சம் லாபம் கிடைக்கிறதுனால பழைய கடன்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். புதுசாக கடன் வாங்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஓரளவுக்கு பொருளாதார நிலைமை வந்து கொஞ்சம் உயர்ந்து தான் காணப்படும். நீங்கள் அலுவலகத்தில் வேலை பார்க்குறவராக இருந்தால் உங்களுக்கு உத்தியோகத்தில் வந்து இடமாறுதல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சில பேருக்கு வீடை கூட மாற்றிக்கலாமா அப்படிங்கிற நிலமை கூட வரும். அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். புதுசாக வீடு அமைகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் உத்தியோகத்தில் இடமாற்றம் போனீங்கன்னா கூட அந்த இடமும் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய ஒரு ஆதரவான ஒரு இடமாக தான் இருக்கும். தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த வாரம் ஆன்மீகத்தில் நாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். நிறைய கோயில்களுக்கு போகணும்னு நினைப்பீங்க. தெய்வ அருள் கடாட்சம் உங்களுக்கு நிறைய இருக்கும். அது மூலமாக உங்களுக்கு நல்ல நண்பர்கள் நிறைய பேர் கிடைப்பாங்க. அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் புதுசு புதுசான ஒரு ஐடியாலாம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வாழ்க்கையை பற்றிய ஒரு புரிதல் கிடைக்கும். நீங்கள் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் புதுசாக என்ன மாதிரியெல்லாம் ஒரு தொழில் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா வந்து இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் லாபகரமான வாரம்.